Honorable Rishad Bathiudeen.
பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இந்த சபைக்கு தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே, இந்த வரவு செலவு திட்டத்தில் உரையாற்ற சந்தர்ப்பம் கிடைத்தமைக்கு நன்றி கூறியவனாக, குறிப்பாக நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வன்னி மாவட்டத்தின் மக்களுக்கு தமிழ், முஸ்லிம், சிங்கள மக்கள் ஒன்று சேர்ந்து வாக்களித்தமையினால் எங்களுடைய அகில இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் வன்னி மாவட்டத்திலே இரண்டு ஆசனங்களை பெறுவதற்கான சந்தர்ப்பத்தை அந்த மக்கள் ஏற்படுத்தினார்கள். எனவே அவர்களுக்கு நான் நன்றி கூறியவனாக, அதே போல் நாடு முழுக்க உள்ள எங்களுடைய கட்சி சார்ந்த ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்புக்கு வாக்களித்து மூன்று உறுப்பினர்களை இந்த கட்சிக்கு தெரிவு செய்த மக்களுக்கும் நன்றி கூறியவனாக, இந்த வரவு செலவு திட்டம் இந்த நாட்டிலே ஒரு பாரிய யுத்தம் முப்பது வருடங்களாக அந்த யுத்தத்துக்கு இந்த மக்கள் முகம் கொடுத்து பல அழிவுகளையும் பல இன்னல்களையும் பல இடப்பெயர்வுகளையும் உயிரிழப்புகளையும் சம்பவித்த இந்த மக்களுக்கு ஒரு சமாதான காற்றை இந்த நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் அவர்களுடைய இந்த காலத்திலே இராணுவ, போலீஸ், ஏனைய பாதுகாப்பு தரப்பினருடைய ஒத்துழைப்பை பெற்று அந்த சமாதானத்தை ஏற்படுத்தி இந்த சமாதானம் மிளிர்ந்த இந்த காலத்திலே வந்திருக்கின்ற முதலாவது வரவு செலவு திட்டமாக இந்த வரவு செலவு திட்டத்தை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த வரவு செலவு திட்டத்திலே பல வகையான விடயங்களை முதல் அதாவது நிதியமைச்சர் அவர்கள் உள்வாங்கி இருக்கின்றார்கள். ஒரு அழகு செறிந்த இயற்கை வளங்களை கொண்ட இந்த நமது நாடு இந்த காலத்திலே முன்னேற்றம் அடைவதற்கான ஒரு ஆரம்ப கட்டமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே பயங்கரவாதத்தின் பிடியிலிருந்து விடுபட்டு இந்த மக்கள் எல்லோரும் சாரி சாரியாக அரச பாதுகாப்பை அல்லது அடைக்கலம் கேட்டு வந்த பொழுது அந்த மக்களை அரவணைத்து அந்த மக்களுக்கு தேவையான வசதிகளை, இருப்பிட வசதிகளை, அவர்களுக்கு தேவையான வைத்திய வசதிகளை, உணவு போன்ற வசதிகளை மேம்படுத்தி அதனூடாக இந்த மக்களை அந்த காலத்திலே உரிய உதவிகளை வழங்கி அந்த மக்களை பரிபாலனம் செய்கின்ற பொழுது சில நாடுகள் இது இந்த அரசாங்கத்தினால் முடியாது என்று பேசிய பொழுதும் எங்களுடைய நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் அவருடைய தலைமையிலே அவருடைய சகோதரரும் இன்றைய பொருளாதார அமைச்சராக இருக்கின்ற கௌரவ பசில் ராஜபக்ச அவர்களுடைய பூரண ஒத்துழைப்போடு மீள்குடியேற்ற அமைச்சினூடாக இராணுவம், போலீசாருடைய அரசாங்க அதிபர் உட்பட ஏனைய அதிகாரிகளுடைய ஒத்துழைப்போடு நாங்கள் அந்த மக்களை சிறந்த முறையிலே பாலனம் செய்து அந்த மக்களுடைய மீள்குடியேற்றம் ஆரம்பிக்கப்பட்டு இன்று வேறு நாடுகள் பாராட்டுகின்ற அளவுக்கு நமது நாடு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடத்தை அந்த இடத்திலே பெற்றிருக்கின்றது. மக்களும் நானும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே இடம்பெயர்ந்தவர்கள், வெளியேற்றப்பட்டவர்கள். எனவே இடம்பெயர்ந்தவர்களுடைய உணர்வுகளை, கஷ்டங்களை, பிரச்சனைகளை நாங்கள் வாழ்க்கையின் ஊடாக அறிந்திருக்கின்றோம். எனவே நான் அந்த வடமாகாண முஸ்லிம் சமூகம் இன்று எதிர்பார்த்திருப்பதெல்லாம் சொந்த மண்ணிலே நிம்மதியாக வாழ்வதற்கான ஒரு ஏற்பாட்டை எதிர்பார்த்து நிற்கின்றார். இந்த ஜனாதிபதி மீது எங்களுடைய கட்சிக்கும் எங்களுடைய மக்களுக்கும் பூரண நம்பிக்கை இருக்கின்றது. எந்த ஒரு இனத்துக்கும் அநீதி இழைக்காத ஒரு அரசை மேற்கொண்டு செல்லுகின்ற இந்த ஜனாதிபதி அவர்கள் அவர் நிச்சயமாக அந்த ஒரு லட்சம் மக்களையும் சொந்த மண்ணிலே கௌரவமாக குடியமர்த்துவார் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. எனவே அந்த வகையிலே நாங்கள் எங்களுடைய வேலை திட்டங்களை அந்த மக்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்ற விடயத்திலே எந்தவித பாகுபாடும் காட்டாமல், தமிழர்கள் முஸ்லிம்கள் என்று பாகுபாடு காட்டாமல் எல்லோருக்கும் சமமான வசதிகளை அந்த வடமாகாண மீள்குடியேற்றத்தின் பொழுதும் வழங்குகின்ற பொழுதும் வழங்க வேண்டும் என்று நாங்கள் இந்த அரசை வேண்டுகின்றோம். இந்த உயர் சபையிலும் அந்த விடயத்தை சுட்டிக்காட்டுவதில் சந்தோஷம் அடைகின்றேன். எனவே அதே போல இன்று இந்த வரவு செலவு திட்டத்திலே பல விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இன்றைய இந்த நவ யுகத்திலே ஒரு வளர்ந்த நாட்டிற்கான அளவுகோல் அந்நாடு கைத்தொழில் துறையிலே எவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கின்றது என்பதாகும். இன்று தென்கிழக்காசிய பிராந்தியத்தில் அபிவிருத்தி அடைந்த நாடுகள் வரிசையில் இடம் பிடிப்பதற்கு முயற்சி செய்கின்ற நாடுகள் அனைத்தும் கைத்தொழில் துறையில் தமக்கு புரட்சிகளை மேற்கொள்வதிலேயே தமது பிரதான கவனத்தை செலுத்திக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த வரிசையில் இந்தியா, பாகிஸ்தான், சீனா போன்ற நாடுகள் இன்று குறிப்பிடத்தக்கவையாகும். கைத்தொழில் துறையில் வெளிநாட்டு மற்றும் தனியார் துறை முதலீடுகள் இன்றியமையாததாகும். மூடிய பொருளாதாரம் அல்லது இறுக்கமான பொருளாதார கொள்கைகளை கொண்ட நாடுகள் கூட இன்று வெளிநாட்டாளர்களை கவர்வதற்காக தமது பொருளாதார கொள்கைகளை தளர்த்திய வரலாறுகளை எமது அண்டை நாடுகளில் நாங்கள் கண்டிருக்கின்றோம். ஆனால் நமது பொருளாதார கொள்கை அவ்வாறான முதலீடுகளுக்கு உற்சாகமளிப்பவையாக இருந்த போதிலும் கூட நாட்டில் நிலவிய பயங்கரவாத சூழல், நிச்சயமற்ற பாதுகாப்பு தன்மை அவ்வாறான முதலீட்டாளர்களை பின்வாங்கச் செய்திருக்கின்றது.
எனவே கௌரவ உறுப்பினர் அவர்களே, மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களின் தலைமையின் கீழ் மீண்டும் கட்டியெழுப்பப்பட்ட சமாதான சகவாழ்வு நிலை வெளிநாட்டு முதலீட்டாளர்களை மீண்டும் ஊக்குவித்திருக்கின்றது என்பதை சொல்லுவதிலே நான் சந்தோஷம் அடைகின்றேன். இந்த நாட்டின் பொருளாதாரம் சுறுசுறுப்பான வளர்ச்சியை பல துறைகளிலும் காட்டி நிற்கின்றது. உல்லாச பயணத்துறையில் வளர்ச்சி குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக உல்லாசத்துறையின் வளர்ச்சி ஒரு சிறந்த செயல் வீரனான கௌரவ பசில் ராஜபக்ச அவர்களுக்கு வழங்கப்பட்டிருப்பது ஜனாதிபதி அவர்களின் சால பொருத்தமான ஒரு முடிவாகும். அது மாத்திரமல்லாமல் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சையும் அவருக்கு வழங்கி இந்த நாடு இந்த நாட்டின் பொருளாதார அபிவிருத்தியின் அச்சாணியாக அவரை செயற்பட வைத்திருப்பது மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களின் தீர்க்கமான தீர்க்க தரிசனத்தை பறைசாற்றுகின்றது. எனவே நமது நாடு இந்து சமுத்திரத்தின் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த தளத்தில் அமைந்திருப்பதால் துறைமுக விமான போக்குவரத்திற்கு மேலும் சுபிட்சமான எதிர்காலம் காத்திருக்கின்றது. இந்த பின்னணியில் புதிதாக நிர்மாணிக்கப்படுகின்ற இரண்டு புதிய துறைமுகங்களும் ஹம்பாந்தோட்டை விமான நிலையமும் இந்த நாட்டின் பொருளாதார அபிவிருத்தியிலே பாரிய சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தப் போகின்றன. துறைமுக விமான போக்குவரத்து அமைச்சு மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் இருப்பது இத்துறையின் முக்கியத்துவம் கருதி மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களின் நேரடி கவனம் செலுத்துவதற்கு அது வாய்ப்பாக அமையும் என்று நாங்கள் நம்புகின்றோம். எனவே இவ்வாறு சமாதான இலங்கை பல துறைகளிலே பல துறைகளிலும் அபிவிருத்தி பாதையில் வீறு நடை போட ஆரம்பித்திருக்கின்ற இந்த வேளையிலே வர்த்தக கைத்தொழில் துறையை கட்டியெழுப்புகின்ற பாரிய பொறுப்பு மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களினால் எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கைத்தொழில் துறையிலே உள்நாட்டு தனியார் துறையையும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களையும் உள்வாங்கி பாரிய கைத்தொழில் புரட்சி ஏற்படுத்த நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். உள்நாட்டு உற்பத்தியை பல துறைகளிலும் ஊக்குவித்து ஏற்றுமதி துறையை மேலும் முன்னேற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். மகிந்த சிந்தனை எதிர்கால நோக்கு என்ற இலட்சிய பாதையினூடாக நமது தாய் நாட்டை ஆசியாவின் அதிசயமாக மாற்றுகின்ற எங்களுடைய ஜனாதிபதி அவர்களின் இலக்கினை அடைவதற்கு நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டியது காலத்தின் தேவையாகும். கௌரவ உறுப்பினர் அவர்களே, யுத்தம் முடிந்து சமாதானம் மலர்ந்துள்ள இந்த நிலையிலே சர்வதேசத்தின் கவனம் நம்மீது திரும்பியுள்ளது. குறிப்பாக வர்த்தக கைத்தொழில்துறையைச் சேர்ந்தவர்களின் கவனம் நம் நாட்டின் மீது திரும்பியுள்ளது. ஆனால் இந்த நிலை எந்த காலமும் நீடிக்கும் என்று எதிர்பார்த்து நாமல் நாம் வாழாவிருக்க முடியாது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்கொப்ப நமக்கு கிடைத்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கு நமது ஒற்றுமை அவசியம். சாதி மத அரசியல் வேறுபாடுகளை மறந்து ஒரு தாய் மக்கள் என்ற நிலையில் நாம் ஒற்றுமைப்பட்டாக வேண்டும். மாறாக அரசியல் ஆதாயங்களுக்காக நாம் ஒருவரை ஒருவர் காட்டிக் கொடுக்கின்ற கைங்கரியங்களில் கைங்கரியங்களில் ஈடுபட்டு நமக்கு கிடைத்த பொன்னான சந்தர்ப்பத்தை தவறவிட்டு விடக்கூடாது. எனவே இந்த நாட்டின் மீது கவனத்தை திருப்பியுள்ள முதலீட்டாளர்களை நாம் கவர தரோ தவறுவோமாக இருந்தால் சில காலம் சென்றவுடன் அவர்களின் கவனம் வேறு நாடுகளின் பக்கம் திரும்பி விடலாம். எனவே இந்த சந்தர்ப்பத்திலே நாம் எல்லோரும் ஒன்றுபட்டு இந்த நாட்டின் நலனுக்காக, நாட்டு மக்களின் நலனுக்காக, நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்காக இந்த சமாதான சூழலை பயன்படுத்துகின்ற அரசியல் தலைமைகளாக, பாராளுமன்ற உறுப்பினர்களாக நாங்கள் எங்களை மாற்றிக்கொண்டு எங்களுக்கிடையில் இருக்கின்ற பேதங்களை மறந்து செயல்படுங்கள் என்று எங்களுடைய கட்சி சார்பாக வேண்டி, குறிப்பாக இந்த தேர்தலிலே என்னையும் வன்னி மாவட்டத்திலே அடுத்த பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட கௌரவ உனைஸ் ஃபாரூக் அவர்களையும், அதேபோல மட்டக்களப்பு மாவட்டத்தில் எங்களுடைய கட்சி சார்பாக தெரிவு செய்யப்பட்ட ஹிஸ்புல்லா அவர்களுக்கும் வாக்களித்த எங்களுடைய மக்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.